ஏன் இயேசு மட்டும் ஒரே வழி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்? ஏன்னா இயேசு வழியை காண்பிக்கிறவர் கிடையாது, அவரே வழியாக இருக்கிறார். வரலாற்றில் எந்த மனுஷனும் சொன்னது கிடையாது, நானே வழியாக இருக்கிறேன், நானே சத்தியமாக இருக்கிறேன், நானே ஜீவனாக இருக்கிறேன்னு சொல்லி யாருமே சொன்னது கிடையாது. என் மூலமாக தான் நீங்கள் மோட்சத்துக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி. புத்தர் அவர் பலவிதமான கொள்கைகளை காண்பிச்சார், அவர் ஒரு பாதையை காண்பிச்சார். முகமது நபிகள் இயேசுவை போலவே பலவிதமான போதனைகளை கொடுத்தார். ஆனால் இயேசு மட்டும்தான் நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மீண்டும் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும்படிக்கு அவர் உயிரோடு இருந்தார். இந்த இயேசு மட்டும்தான் உண்மையான பிரச்சனை, அதாவது பாவத்தை கையாண்டார். அதுதான் மனுக்குலத்தின் உண்மையான பிரச்சனை. நாம் சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளும் ஒரு உண்மையான பிரச்சனை கிடையாது. அது எல்லாமே பாவம் அப்படிங்கிற உண்மையான பிரச்சனையின் பிரதிபலன். இயேசு கிறிஸ்து மட்டும்தான் அந்த உண்மையான பிரச்சனையை கையாண்டார். தன்னுடைய ரத்தத்தை சிந்தி அதிலிருந்து ஒரு விடுதலையை கொடுத்தார். எனவே நம்முடைய நம்பிக்கையை அந்த இயேசு மேலே வைக்கும்போது அவர் பாதையை மட்டும் நம்ம காண்பிக்க போகிறது கிடையாது. அவரே நமக்கு பாதையாக இருக்கிறதுனால நம்ம நிச்சயமாக சரியான முடிவை நோக்கி போய் சேருவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.